இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸ்க்கு என்ன சமைக்கிறதுன்னு தெரியாத காரணத்தினால muttai paniyaram ரொம்பவே டேஸ்டியான ரெசிபி. நாளைக்கு காலையில் 6 மணிக்கு அப்லோட் பண்ணிடுவேன், பார்த்துக்கோங்க. பணியாரத்தோடு தொட்டுக்கிறதுக்கு இன்றைக்கி கார சட்னி தான். எப்போவுமே பசங்களுக்கு ஸ்கூலுக்கு வந்து கார சட்னி தான் கொடுப்பேன். தக்காளி, வெங்காயம், புளி, காஞ்ச மிளகாய் நல்லா வணக்கிட்டு அரைச்சிருவேன். muttai paniyaram த்தோட தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இருந்தாலும் சட்னி கெட்டு போகாது புளி போட்டுக்கனால. அதனால எப்போவுமே கார சட்னி தான். இந்த muttai paniyaram எப்போல்லாம் மாவு கம்மியாக இருக்கோ அப்போல்லாம் செஞ்சுருவாங்க. பசங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இருந்தாலும் இன்றைக்கி புதுசாக ஆட்டின மாவில் பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், தனி மிளகாய் தூள், கருவேப்பிலை, கொத்தமல்லி, முட்டையை உடச்சி ஊற்றி நல்லா கலந்துட்டு சுட்டு கொடுத்துட்டேன். பசங்க காலையிலையும் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இதுதான் எடுத்துக்கிட்டாங்க. எனக்கும் ஹஸ்பண்டுக்கும் இட்லி 3 3 3 3 paniyaram, இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு சட்னி. உங்கள் வீட்டில் என்ன லஞ்ச் கண்டிப்பாக சொல்லிடுங்க. குட்டீஸ்க்கு என்ன பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் லஞ்ச் கொடுத்தீங்கன்னு சொல்லுங்கள். இந்த நேரம் வரைக்கும் என்ன லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணுறது எனக்கே தெரியல.